இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு போலீஸ்காரங்க எல்லாருமே பேசிட்டு வண்டியில் போய்கிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ அந்த ரியா கேஸு நம்மளுக்கு ரொம்ப குடைச்சல் கொடுக்குதியா, முதல்ல அந்த கொலகாரி எங்கே இருக்கான்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் பின்னாடி இருக்க கான்ஸ்டபிள் அவங்க கிட்டலாம் பேசிட்டு வராங்க. ஆமாம் சார், அந்த பொண்ணு பாருங்களேன் எப்படி தான் குடும்பத்துக்குள்ளே நுழைஞ்சு அவ்வளோ பெரிய மனுஷியே போட்டு தள்ள பார்த்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாய்யா இப்போ இருக்கிற பிள்ளைங்க பணத்துக்காக என்ன வேணால் செய்ய ரெடியாக தான் இருக்காங்க. ஆமாம் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் எதுவும் செக் பண்ணி பார்த்தீங்களா, அவளை பற்றி எதுவும் விவரம் எதுவும் கிடச்சிச்சா அப்படின்னு சொல்ல, அவள் சுடுற வரைக்கும் மட்டும்தான் இருந்துச்சு, அதுக்கடுத்து எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்ல, என்னையா இதான் என் பெரிய சந்தேகமாக இருக்குது, அதை எப்படி அவள் சுடுறதுக்கு முன்னாடி வரைக்கும் கரெக்டாக இருக்கா, அதுக்கடுத்து எதுவும் இல்லாமல் போகும், எனக்கு என்னமோ அவள் மட்டும் இது தனியாக பண்ணியிருக்காளா இல்லை எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்ணி பண்ணாங்களான்னு தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்ல, சரி சரி அதெல்லாம் இருக்கட்டும், அங்கே வீடியோகிராஃபர் ஏதாவது தெரிஞ்சிட்டு இருப்பானே, ஏன்னா அவங்களுக்கும் ஆள் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி கேள்விப்பட்டேன், அவனை பிடிச்சி ஏதாவது விசாரிச்சு பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, அவன் யாருன்னு கூட தெரியலங்கய்யா, ஏன்னா அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருமே பயங்கர ஒரு வந்துட்டு கஷ்டத்தில் இருந்தாங்க, கேட்க வேணாம்னு சொல்லிட்டு விட்டுட்டோம், அதுக்கடுத்து நாங்கள் விசாரிச்சு அவனை செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ம் ம் கண்டிப்பாக அவங்ககிட்ட தான் ஏதாவது ஆதாரம் இருக்கும், அவனை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்துட்டு தனிப்படை அமைச்சு எல்லா இடத்துலையும் தேடணும். அது மட்டும் கிடையாது, அவங்க ஃப்ரெண்ட்ஸு, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, இப்படி எல்லார் வீட்லேயுமே போய் செக் பண்ணி பார்க்கணும். ஏன்னா அவள் இப்படி தான் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பா, அவள் யூஸ் பண்ண ஸ்கூட்டி அப்படி ஏதாவது வந்துட்டு கிடச்சிச்சா, துப்பாக்கியில் வந்துட்டு ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வந்துட்டு செக் பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, இப்போ தான் என் லேபுக்கு கொடுத்துருக்கு, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு தான் செக் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி அதை என்ன ஏதுன்னு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க எல்லாரும் பேசிகிட்டே போய்கிட்டு இருக்காங்க வண்டியில். அடுத்த சைடு ரம்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு வராங்க. அவங்க அப்பா ஹாலில் உட்காந்துட்டு இருக்காங்க. வாமா இப்போ அந்த அபிராமி அம்மாக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்ல, சர்ஜரி போய்கிட்டு இருக்குப்பா, ரொம்ப வந்துட்டு அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்களாம் கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பண்ணனே தெரியல அப்படின்னு சொல்ல, என்னம்மா சொல்கிற, ஏன்னா அவங்க தானே இந்த குடும்பத்தில் வந்துட்டு பெரிய மனுஷி, அவங்கள சுற்றி தான் அந்த குடும்பமே இயங் இயங்குது, அப்படி இருக்கும்போது அவங்களால எப்படி வந்துட்டு கஷ்டத்தை தாங்கிக்கிற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாப்பா எனக்கே வந்துட்டு கஷ்டமாக இருந்துச்சு, நான் வந்துட்டு அவங்கள பார்க்க வரவாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதெல்லாம் வேணாம்ப்பா, சர்ஜரி போய்கிட்டு இருக்குல்ல, நீங்கள் இப்போ வந்தாலும் உங்களை பார்க்க முடியாது, நானே அவங்களுக்கு மெல்ல உடம்பு சரியானதுக்கப்புறம் உங்களை கூட்டு போகிறேன் சரியா அப்படின்னு சொல்ல, உன்னை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குமா, அந்த வீட்டுக்கு மருமகளாக இருந்து என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாம் நீ செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, யோ யோ நீலாம் நல்லா வருவையா, ஏன் மகளாக இருந்துன்னு சொல்ல வேண்டியதானே, மருமகளாம். அடுத்து வந்துட்டு நான் போயிட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு போக பார்க்க, அந்த வீட்டில் யாருக்காவது கால் பண்ணி கொடுமா நான் பேசுகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. வேமா ரம்யா வந்துட்டு கார்த்திக் கால் பண்ணிட்டு எங்கள் அப்பா பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அவர் வந்துட்டு பேசுகிறாங்க. இப்படி ஒரு பொண்ணு உங்கள் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு இப்படியே குடும்பத்தை செதச்சிட்டாலேப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, குடும்பத்துக்கு ஆணிமரமாக இருக்கிற ஒரு மனுஷியை வந்துட்டு சாய்க்க பார்த்துட்டாலே, நீ எதுக்கு கவலைப்படாத, நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரம்யா கிட்ட ஃபோனை கொடுக்குறாங்க. கார்த்தி ஒரு நிமிஷம் அப்பா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டு தீபா இருக்காளா அப்படின்னு சொல்ல, தீபா எல்லாரும் இல்லை வீட்டுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்துட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு ரியாவை காமிச்சிட்டு இருக்காங்க. படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த தூக்கத்தில் ஃபுல்லாக அபிராமியை ஷூட் பண்ண அந்த ட்ரீமாக வந்துட்டு மறுபடி மறுபடி வந்துட்டு இருக்கு. எஞ்சி உட்காந்தா அதான் வருது, நடந்தா அந்த யோசனை தான் வருது. ச்சே, இந்த அபிராமியை சுட்டுட்டு நம்ம படுற பாடு இருக்கே, எரிச்சலை வருது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு போலீஸ் வண்டி சவுண்டு கேட்குது. என்ன இது போலீஸ் வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சைடில் ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. போலீஸ் வண்டி அந்த பக்கம் போகுது. ஏன் வந்துட்டு ஒரு மாதிரி ஷாக் ஆகி போய் பார்த்துட்டு இருக்காங்க. போச்சு போச்சு நம்மளை தான் தேடி வந்திருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அபிராமி அவங்க ஹஸ்பண்டுக்கு திடீர்னு ஷூட் பண்ணுற மாதிரி தெரியுது அபிராமியை. ஐயோ அபிராமி அபிராமி நாச்சியா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சிடறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ ஒன்றும் ஆகலப்பா, நீங்கள் கனவு கண்டுட்டு இருக்கீங்க, விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்ல, ஐயோ போச்சே போச்சே, இந்த குடும்பத்துக்காக அவள் என்னென்னலாம் பண்ணா கடைசியில் அவளை கொண்டே இப்படி படுக்க வச்சிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க மாமா, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சேர்ந்து ஆறுதல் சொல்ல அவர் கேட்குற மாதிரியே கிடையாது. ஆனந்த பிடிச்சி பயங்கரமாக தட்டுறாரு. ஒன்னால தான் அந்த ரியா வந்துட்டு ஒரு சாக்கடை, அவளை பிடிச்சி கொண்டே வீட்டில் வச்சுட்டு இப்படி என் அபிராமியை வந்துட்டு பாழாக்கிட்டே அப்படின்ற மாதிரி பயங்கரமாக திட்டுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி மன்னிப்பு கேட்க, நீ எதுக்குமா இப்படி பையனை பற்றதுக்கு நான் தான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்ல, இல்லை மாமா என எனக்காண்டி தானே இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப வருத்தப்படுறாங்க. அடுத்து வந்துட்டு நான் பாலாவது கொண்டு வரேன் மாமா குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா பால் எடுக்க போயிடுறாங்க. அப்போ வந்துட்டு ஆனந்த் அவங்க அப்பா கையை பிடிச்சிட்டு என்னை மன்னிச்சிருங்கப்பா, கண்டிப்பாக அந்த ரியாவை நான் பழி வாங்காமல் விட மாட்டேன், எங்கே இருந்தாலும் கொன்னே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டே அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு தீபா வந்துட்டு பாலை கொடுத்துட்டு போகிறாங்க. நீங்கள் கவலைப்படாதீங்க மாமா, அத்தை சீக்கிரம் வந்துட்டு சரியாகி வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து வந்துட்டு ஐஸ்வர்யாவை காமிச்சிட்டு இருக்காங்க. பேப்பரில் படித்தா அந்த கொலைகாரி ரியா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இதை கண்டுபிடிச்சி தரவங்களுக்கு பத்து லட்சம் அப்படின்னு சொல்ல, என்னது இவளை கண்டுபிடிக்கிறவங்களுக்கு பத்து லட்சமா? அது மட்டும் கிடையாது, தனிப்படையெல்லாம் அமைச்சு தேட போகிறாங்க போலே, அப்போது நம்ம வீட்டில் இருக்கிறத நம்மளும் சேர்ந்து மாட்டிப்போமோ, பேசாமல் அவளை காட்டி கொடுத்துட்டு பணத்தை வாங்கிடலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. அதுக்கேற்ற மாதிரி ரியா கால் பண்ணுறாங்க. என்ன இது இவளே கால் பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன ரியா கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல, நியூஸ் பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஆமாம் அப்படின்றாங்க. பத்து லட்சம்னு போட்டிருக்குமே அப்படின்னது, ஆமாம் அப்படின்றாங்க. என்னை வந்துட்டு போலீஸில் குழு கொடுத்து மாட்டி விட்டுட்டு அந்த பத்து லட்சத்தை வாங்கலான்னு தோணணுமே அப்படின்னு சொல்லி, ஏ எப்படி கரெக்டாக சொல்கிற அப்படின்னு சொல்ல, உன்னை பற்றி தெரியாதா அப்படின்றாங்க. சே சே நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லை, ஐயோ டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிரு ரியா அப்படின்னு சொன்னது. இங்கே பாரு அப்படியெல்லாம் எதுவும் பண்ணேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், உன்னை மாட்டி விட்டு நான் போயிட்டே இருப்பேன், அது மட்டும் கிடையாது இந்த வைரத்தில் பங்கே தரமாட்டேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ அப்படிலாம் பண்ணாத, நான் கண்டிப்பாக வந்துட்டு உன்னை மாட்டியெல்லாம் விட மாட்டேன், வைரத்தில் பங்கு கொடு அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நான் கொடுக்குற கொஞ்சம் பங்குல நீ வந்துட்டு ஓகோன்னு வாழ்ந்துடலாம் அப்படின்னு சொல்ல, ஐ அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா ஒரு மாதிரி சந்தோஷத்தில் இருக்க திடீர்னு கண்ணத்தில் யாரோ அரைகிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.